வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ராகி மால்ட்டு குழந்தைகளுக்கு கொடுக்குற ராகி கஞ்சிக்கு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் மக்களே. ராகியை வந்து நல்லா அரிச்சிட்டு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ராகி வந்து நல்லா 8 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நல்லா காட்டன் துணியில் போட்டு நல்லா கிச்சன் கட்டி வச்சிட்டோம்னா காலையில் நல்லா எடுத்து பார்த்தோம்னா முளப்பு தெரியும். ராகி மால்ட்டுக்கு ராகியை நல்லா ஊற வச்சு கட்டி வச்சுருந்தோம். அது இப்போ நல்லா எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் லைட் லைட்டாக முளப்பு வந்திருக்குது. இதை போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பாலாக எடுத்துக்கலாம். ராகி மால்ட்டுக்கு ராகியை ஊற வச்சு பாலாக எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா துணியில் கட்டி 1 மணி நேரம் தொங்க விட்டால் தண்ணி தனியாக மாவு தனியாக வந்துடும். ஜன்னலில் இப்படி ஒரு கொக்கியாட்டம் மாட்டி துணியில் கட்டி தொங்க விட்டு கீழே ஒரு குண்டா வச்சிட்டிங்கன்னா தண்ணி ஊற வடிஞ்சிரும். இது தண்ணி வடிஞ்ச பின்னாடி நம்ம வெயிலில் வச்சு காய வச்சுக்கலாம். ராகி மாவை தட்டி வெயிலில் வைக்கிறதுக்கு மாடிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நல்லா ஒரு காட்டன் துணியை போட்டு மேலே மூடி வச்சிடலாம். தூசி கீசி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது தூசி கீசி எதுவும் படக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். 8 மணிக்குள்ளே வந்து இதில் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா வெயிலுக்கு முன்னாடியே வச்சிடலாம். மாவு எக்காரணம் கொண்டு புளிச்சிடக்கூடாது. மாவை வந்து இப்படி துணியை நல்லா மேலே வச்சு மூடி விட்டோம்னா தூசி கீசி எதுவும் படாது. இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம் மக்களே. இது வந்து ராகி மாவில் வந்து பாலை எடுத்து அதை வந்து வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இது இப்படியே போட்டிங்கன்னா எப்படி எங்களுக்கு தெரியும்னு கேட்பீங்க. நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ வந்து இருக்குது, எப்படி ராகி மால்ட்டு ரெடி பண்ணுறதுன்னு. அதை போய் தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க மக்களே. இப்போ நல்லா இதை வந்து வறுத்தாச்சு. சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது, மாவு வந்து கறி இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் மக்களே. இப்போ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம் மிக்சியில் போட்டு. ராகி மால்ட்டு ரெடி ஆயிடுச்சு மக்களே. இதை வந்து காலையில் எந்திரிச்சு குழந்தைகளுக்கு காஃபி டீ கொடுத்து பழகிறது பதிலாக பாரம்பரியமான உணவான ராகியில் இப்படி பால் எடுத்து குழந்தைகளுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதுக்கு நல்லா 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. தேவையான அளவு ராகி மால்ட்டு போட்டுக்கோங்க.